சென்னை சைதாப்பேட்டையில் அதிகாலை 6 மணி முதலே tasmac கடைகளில் மது விற்பனை களைகட்டுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இருந்திருக்கிறார். தாமோதரன், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
பகுதியில் விடிய விடிய மது விற்பனை கள்ளச்சந்தையில் அமோகமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில இது குறித்து பலமுறை காவல்துறையிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பா தமிழகத்தை பொறுத்தவரை மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மதுபான கடைகள் திறந்திருக்க அனுமதியும், அதே போல மதுபான கூடங்களில் அனுமதியும் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சென்னையை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் விடிய விடிய முதல் அதிகாலை முதலே இது போன்ற மது விற்பனை நடைபெறுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில சைதாப்பேட்டை பகுதியில் பல்வேறு இடங்களில் இது போன்று கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடைபெறுவதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதே போல அது குறித்து காவல்துறையிடம் பொதுமக்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்ற ஒரு தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டும் ஒரு வேதம் பொதுமக்கள் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் tasmac கடையில் அருகில் இருக்கக்கூடிய இந்த மதுக்கூடங்களில் விற்பனையாகும் மது விற்பனையை தற்போது வரை கண்டுகொள்ளாமல் காவல்துறை இருக்கிறது. அதே போல அதிகாலையிலே இந்த மது விற்பனை வருவதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மதுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதால் உடனடியாக இது குறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடந்த குடியரசு தினத்தன்று சைதாப்பேட்டை பகுதியில் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களே ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற கூட தற்பொழுது வரை இந்த விற்பனை தடுப்பதற்கான நடவடிக்கை இல்லை என்ற ஒரு வேதனையை தான் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சரும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தான் எங்களுடைய பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். முடிந்தவரையில் காவல்துறை இந்த விற்பனை தடுப்பதற்கும் மேலும் எங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டாம் என்றால் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
சமக்கல்வி நமது உரிமை, விழித்திடு தமிழகமே. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தாரீர். மாபெரும் கையெழுத்து இயக்கம். அழைக்கிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன்.